அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையர் என்றும் உரியர் பிறருக்கு. தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். வணக்கம் நேயர்களே. இன்று நவம்பர் 14 குழந்தைகள் தின விழா இந்தியாவில் கொண்டாடுறோம். ஐக்கிய நாட்டு சபையில் குழந்தைகள் நல அமைப்பு அப்படிங்கிறதுக்கு யூனிசெஃப் அப்படின்னு ஒரு நிறுவனம் இருக்குது. அது குழந்தைகளுடைய சந்தோஷம், அதனுடைய தேவைகள், அதனுடைய உரிமை, இப்படி குழந்தைகளுக்கு என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத விவாதித்து அதன்படி மற்ற நாடுகளுக்கு அதை கொண்டு செல்லுது. அப்படின்னு அதுதான் இந்த உலக குழந்தைகள் தினத்தை நவம்பர் 20ஆம் தேதி அப்படின்னு சொல்லியிருக்கு. அந்த யூனிசெஃப்ங்கிற நிறுவனம் நவம்பர் 20 உலக குழந்தைகள் தினம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாடும் எந்த எந்த டேட்டில் வச்சுக்கிடுவோம் அப்படின்னு அவங்க அவங்களுக்கு வசதியான தேதியை வச்சுக்கிட்டாங்க. ஜப்பானில் சிறுமியருக்குன்னு ஒரு தேதி வச்சுருக்காங்களாம். சிறுவர்களுக்கு ஆண் பையன்களுக்குன்னு ஒரு தேதி. ஆக 2 நாளைக்கு குழந்தைகள் தினம் கொண்டாடுவாங்களாம். சிறுமிகள்னு சொல்லையில் பொம்மைகள் இப்படி நிறையா சேல்ஸ் ஆகுமா. குழந்தைகள் தினம்னு சொன்னாலே எங்கே பார்த்தாலும் குழந்தைகள் சந்தோஷமாக அவங்க கடை கண்ணிக்கு போய் அவங்க வேணுங்கிறதெல்லாம் அந்த காப்பாளர் வாங்கி கொடுக்கறது, குழந்தைகளை சந்தோஷமாக வச்சுருக்கிறது, இதுதான் அடிப்படை. அந்த அமெரிக்காவில் ஜோர்ஜியா அப்படிங்கிற ஒரு மாநிலத்தில் குழந்தைகளுக்கு அன்னைக்கு உட்கார வச்சுட்டு பெற்றவங்க சேவை செய்வாங்களாம். அன்றைக்கி அவங்க தான் ஹீரோ, மற்றவங்களாம் அவங்களுக்கு சேவை செய்வாங்களாம். இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி குழந்தைகள் தினம்னு அன்றைக்கி குழந்தைகளுக்கு முக்கியத்துவம், அதுக என்ன கேட்குதோ அதுகளை சந்தோஷமாக வச்சுருக்க வேண்டியது. இதனுடைய நோக்கம் என்னென்னா, குழந்தைகள் நல்லா சந்தோஷமாக வளர்ந்தாதான் நாளைய நாடு சுபிட்சமாக இருக்கும், நாளைக்கு வருங்கால மன்னர்கள் தான் அரசியலை கொண்டு செல்கிறவங்க தான் இக்கால குழந்தைகள். அதனால் அதுக நல்லா வளர்ச்சி அடையணுங்கிறது தான் தீம். நம்ம இந்தியாவில் முதல் பிரதமராக இருந்தவர் ஜவஹர்லால் நேரு. அவர் நவம்பர் 14ஆம் தேதி பிறந்திருக்காரு. அவர் குழந்தைகள் மீது ரொம்ப பேரன்பு கொண்டு விளங்குனதுனால குழந்தைகளுக்கு அந்த முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு விரும்பி நவம்பர் 14 என்னுடைய பிறந்த நாளை குழந்தைகள் தினமாக கொண்டாடணும் அப்படின்னு வேண்டி கேட்டுக்கிட்டாரு. அதனால நம்ம நவம்பர் 14 குழந்தைகள் தினம்னு கொண்டாடி மகிழ்கிறோம். சரி, இப்போ ஜவஹர்லால் நேரு இன்னும் கொஞ்சம் பாயிண்ட்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காரு. நிறையா நம்ம அதெல்லாம் கடைப்பிடிக்க முடியாது. ஏதோ நமக்கு தெரிஞ்ச வகையில் அவர் சொன்ன ஒரு 4-5 வார்த்தைகளை நம்ம படித்து அதை கடைப்பிடிக்கலாம். எளிதானதை தான். எதுவுமே நம்ம கஷ்டப்பட்டதெல்லாம் இது பண்ண மாட்டோம். எளிதானதை கடைப்பிடிக்க முடியுமா அப்படின்னு முயற்சி தான் பண்ணுவோம். அதில் ஒரு பாயிண்ட்டு என்ன சொல்கிறாருன்னா, உலக வரலாற்றை படிக்கிறதை விட உலகில் வரலாறு படைக்கணும் நீயே அப்படி சொல்கிறாரு. சரி, நல்ல பண்பு இல்லாத அறிவு ஆபத்தானது. அதே சமயம் நல்ல அறிவு இல்லாத நற்பண்பு நோ யூஸ் அப்படின்னு சொல்கிறாரு. திட்டமிடாத செயல் நல்லபடியாக முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. துடுப்பில்லாத படகு போல. அதனால் என்ன ஒரு காரியத்தையும் திட்டமிட்டு செயலாக்கணும். இப்போ காலம் நேரம் எல்லாம் சேர்ந்து ஒன்றா நல்லா வந்தால் அந்த காரியம் சக்ஸஸாக ஆகும் அப்படின்னும், உண்மையான நம்ம மேலே நமக்கு உண்மையான நம்பிக்கை இருந்ததுன்னா மலையை கூட நம்ம சரிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாரு.
உண்மையான பொக்கிஷம் எது? அன்பும் மக்களுடைய அன்பும் அபிப்பிராயம் இது சேர்ந்தால் அதுதான் உண்மையான பொக்கிஷம் அப்படின்னு சொல்கிறார். நான் தனி ஆள் அப்படின்னு சொல்லுறது தான் கொடுமையான விஷயத்துலேயும் கொடுமையானது அப்படின்னு சொல்கிறாரு. உலக இயல்பு ஒரு தோல்வி நடந்துருச்சுன்னா, தோல்வி வந்தோடனே பிறர் மேலே அந்த பழியை போட்டுறது, இவங்களால தான் அப்படின்னும், என்னால் இதை செய்ய முடியாது, அப்போ பொறுப்பை தட்டி கழிக்கிறது, இப்படியெல்லாம் இருந்தால் அதுதான் தோல்விக்கு காரணம். அதை அபாண்டமாக அடுத்தவங்க மேலே போடுறது தான் உலக இயல்புன்னு சொல்கிறாரு. நம்ம தோல்வி அடைஞ்சிட்டோங்கிறதுனால உயர்ந்த குறிக்கோளை நம்ம இதை சீப்பாக சொல்லக்கூடாது. நம்மளால் கடைப்பிடிக்க முடியல அப்படிங்கிறதுக்காக உயர்ந்த குறிக்கோளை ரொம்ப தரக்குறைவாக நினைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் உயர்ந்த குறிக்கோள் மனதில் இருக்கணும், அதை சிந்தனை செய்யணும், செயல் வடிவம் கொடுக்கணும். அப்படி கொடுத்தோன்னா மனிதன் உயர்ந்த நிலைக்கு வளருவான் அப்படின்னு சொல்கிறாரு. இதைத்தான் விவேகானந்தரும் சொல்கிறாரு. உயர்ந்த குறிக்கோளை மனதில் வச்சுக்கோ. இரவும் பகலும் தூங்கையிலையும் விழிக்கையிலையும் எந்த நேரமும் அந்த குறிக்கோளை சொல்லிக்கிட்டே மனனம் பண்ணிக்கிட்டே ஏறு. இரத்த ஓட்டத்தினுடைய அந்த செயல் ஓடிக்கிட்டே இருக்கணும். சிந்தனை செயல் எல்லாமே அதை நோக்கியே செல்லணும். அப்போது வெற்றி கனியை சீக்கிரம் தொற்றுலாம் அப்படின்னு விவேகானந்தர் சொல்கிறாரு. நேருவும் அதைத்தான் சொல்லியிருக்காரு. உயர்ந்த குறிக்கோளை வச்சுக்கோங்க, சிந்தனை பண்ணுங்க, அதையே சிந்தனை பண்ணுங்க, அதுக்கு செயல் படிப்பும் கொடுங்க, ஓஹோன்னு வளருவீங்க அப்படின்னு குழந்தைகளுக்கு சொல்கிறாரு. நாம் எதை எதை கடைப்பிடிக்க முடியுமோ அதை அதை துளி துளியாக கடைப்பிடிச்சா கூட ஏதோ கொஞ்சம் ஊர் பேசுகிற மாதிரி நம்மளும் வாழலாம்னு நினைக்கிறேன். நன்றி நேயர்கள்.